அதிரடி காட்டும் தலைவர் விஜய் அதிர்ச்சியில் உறைந்து போகும் மாற்று கட்சிகள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. தமிழக வெற்றி கழகத்தில் மாவட்ட அளவில் புதிதாக IT wing பொறுப்பாளர்கள் நியமித்து விஜய் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். அதன்படி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு செயலாளர், ஒருங்கிணைப்பாளர், பத்து இணை ஒருங்கிணைப்பாளர் கொண்ட குழு என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மண்டலம் வி சிவா, என் தணிகாச்சலம் உள்ளிட்டோர் இடம்பெற்றிருக்காங்க. சோசியல் மீடியாவில் முழு தீவிரமாக இந்த குழுக்கள் களமிறங்க இருப்பதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் விஜய் அவர்கள் புதிதாக ஒரு செயலியும் அறிமுகப்படுத்த இருக்கிறாராம். அதாவது விஜய் அவர்களை பொறுத்த வரைக்குமே அடுத்து அடுத்த ஆகஸ்ட் மாதத்திலே இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாவது மாநாடு என்பதும் போடப்பட இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தமிழக வெற்றி கழகத்துடைய மாவட்ட செயலாளர் கூட்டம், அதாவது இன்றைய தினம் நடத்த அந்த கூட்டத்திலே ஜியோ மேப் இணைக்கப்பட்ட புதிய அப்ளிகேஷனை விஜய் அவர்கள் அறிமுகம் செய்கிறார். ஒவ்வொருவரின் இல்லத்திற்கும் நேரிலே சென்று உறுப்பினர் சேர்க்கையில் நிர்வாகிகள் ஈடுபட வேண்டும். வேறு இடத்திலிருந்து உறுப்பினர் சேர்க்கை நடத்த முயற்சி செய்தால் அந்த புதிய அப்ளிகேஷன் ஏற்றுக்கொள்ளாது. மேலும் தவறாக உறுப்பினர்கள் சேர்க்கை பதிவு செய்தால் சம்பந்தப்பட்ட நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என விஜய் அவர்கள் தற்போது அதிரடி என்பது காட்ட ஆரம்பித்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க.